இந்த துட்டுக்கு தானி ஐயரே.
ஆமா.
இந்த பில்டிங் தான்.
அப்படி அண்ணா, என்னுடைய நிலைமையை பாத்துக்கலாம் அண்ணா.
ஆமா அம்மா,
ஏம்மா ஏம்மா அம்மா தங்கச்சி, உனக்கு குடிக்க கூவம் இல்லை, உனக்கு குந்தி சூத்தும் இல்லை. அது பங்காளிய கட்ட கொஞ்சமான அடியாச்சா
இந்த அழகடா பூச்சி
அது மட்டும் துக்கம் தொண்டை அடிக்கும்.
அண்ணா.
என்ன வச்சா ஏது வச்சா எம்மா போட்டா பின்னா பேனு வச்சா.
அண்ணா,
வா வா வா
எனக்கு தந்தி மயில் மேல, எனக்கு தந்தி மயில் மேல,
கொஞ்சம் சாவு கூட நான் என்ன பண்றேன்?
இன்னைக்கு என் தர்மர் வரார் என்று இருந்தம்மா.
அந்த ஸ்ட்ராங்கே வந்து
இன்னைக்கு என் தந்தி மயில் போனதென்ன,
ஆ
இன்னைக்கு என் தந்தி மயில் போனதென்ன,
பாட்டுப்பா
இன்னைக்கு என் தர்மர் மூடி சாஞ்சதென்ன. அண்ணா,
அம்மா
இக்கோலத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னா தோணுது?
அம்மா, இந்த கோலத்தை யாருக்குமே வரக்கூடாதுமா.
பெண்ணா பிறந்தவங்க யாருக்குமே வராத கோலம்.
இது யாருக்குமே வரக்கூடாது, வரக்கூடாது கோலம்.
இந்த நிலையில் நான் என்னன்னா செய்வேன்?
அம்மா இல்லைன்னா அவ்வளோ ஏழு பேர் இருக்காங்க அக்கா மாதிரி.
ம்,
அவர் அக்கா இடத்துல சென்று முறையிட்டா இதுக்கு அவங்க வழி சொல்லுவாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
என்ன இக்கோலம் கொண்டு நான் எப்படின்னா வருவேன்?
ஆ சின்ன சிறிய பெண்ணு வெளியில நாடி போகிற தவறு இல்லைம்மா, தவறு கிடையாது.
ஆ, தவறு கிடையாது. அப்படியா?
ஆமா.
இதுதான் கரெக்டாக மறுபடியும்
சரியாகட்டும் அண்ணா.
ஆ அம்மா
அண்ணா, என்ன காலம் என்ன காலம் என் தேனுக்கு வந்த கோலம்.
ஐயோ, நான் பேச கேட்கணும்டா. ஓன்னு ஓட்டுனான்டாப்பா. அந்த அக்கா எவ்வளோ வந்து பார்க்கலாம் போறான். பையன்டா இதுதான். அப்படியே மூணு வாரண்டா.
என்ன என்ன பார்க்கறாங்க? ஆள் மாறாட்டம் ஆகுதா?
ராஜா வாங்க. யார்?
டூ வருதுடா, டூ வருதுடா.
ஐங்கார வீட்டில் ஐவர் அருணாகிரி
டூ சவுண்ட் ஆகுது.
ஐங்கார வீட்டில் ஐவர் அருணாகிரி மூவர் ஆறு மூதானே உன்னை ஆதாரமாய் திருத்தாணிகை வாசனே
வரும் நம்ம தான் போகணும். மைனா ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் இந்த எங்க
ஐங்கார வீட்டில்
கொண்டாரு, ஏய் கொண்டாருடா, கொண்டாருடா, போலாம் இரு, இந்தாண்ட வாரு.
ஐவர்.
ரெண்டுமே சரியில்லைடா. வச்சுடா. அவரு போன அவருக்கிட்டா வாக்கிங் போகிறாங்க.
கட்டிங் போட்டு வரோம்.
ஒன்றுமே இல்லை. ஆ வாக்கிங்கா?
இங்கே நான் போய் போட்டு வந்துடுறேன்.
சவுண்ட் ஆகி என்ன?
தன்னையே நினையாத தனி வழி சென்றதில்லை. இந்த ஊர் மாரியம்மா பாதமே சரணமம்மா. அப்பா காவலன்,
அம்மா வணக்கம்மா. வணக்கம்
வந்திருப்பவர் இன்னார் இனியார் என்று தெரியுமா?
அம்மா. விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் தெரியுமா?
ஒரு பருவ பெண் மலர்ந்த மலரை பார்த்தால் பறித்து தன் கூந்தலிலே சூடிக்கொள்வார்.
ஏ ஏ ஆமா.
அதே மலரை ஒரு விதவை பார்த்தால் தனக்கு உதவாத மலர் இருக்கக்கூடாது என்று கசக்கி எறிந்து விடுவார்.
ஏ பார்த்தால் கசக்கி எறிந்துவார்.
அதுவே மலரை ஒரு பாடகன் பார்த்தால் அதை பாட்டாக எழுதி விடுவான்.
ஏ ஏ
அதுவே மலரை ஒரு கவிஞன் பார்த்தால் அது காவியமாக தீட்டி விடுவான்.
ஏ ஏ ஏ ஏ
அதுவே மலரை ஒரு பூசாரி பார்த்தால் தான் வணங்கக்கூடிய கடவுளுக்கு வைத்து வணங்குவான்.
வணங்குவார்.
அப்படி பெண்கள் எப்பவுமே பூவுக்கு ஒப்பானவர்.
ஏ ஏ ஆமா, மலருக்கு ஒப்பானவர்.
மலர்
மலருக்கு ஒப்பானவர்.
ஐயா, நான் படிக்காதவன்
நான் கூட நான் கூட படிக்காத இந்த அம்மா.
இருந்தாலும் நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன் உங்களுக்கு தெரியாது.
ஏ ஏ ஏ தெரியாதுமா.
சொல்றவா?
ஆ
அகினியில் தான் பிறந்த அகினியில் நான் பிறந்த ஐவரையா மாலையிட்ட ஒருவரை மாலையிட்டு ஐவரை செய்யாதே.
பதிதனில் நான் பிறந்தேன் பஞ்சமலை மாலையிட்டு அரியா பத்தினியாக அறியலாமே. சந்திர கூலாவிலங்க சுந்திர ஐவாதேவி சந்திர கூலாவிலங்க சுந்திர ஐவாதேவி சந்திர குலவிலங்க சுந்திர ஐவார்கள் தேவி சந்திர குலவிலங்க சுந்திர ஐவார்கள் தேவி சுந்திர ஐவார்கள் தேவி சுந்திர ஐவார்கள் தேவி சந்திர மாதை வாரே சாபாய நாடி. அண்ணா,
அம்மா
எனது நாடோ கவலி தேசம்.
கவலை தேசம்.
என் தந்தையார் பேரோ பாஞ்சால மன்னன், என் தாயார் பேரோ கோகிலா தேவி.
ஆ பாஞ்சால மன்னன் கோக்கிரி அம்மார். ஆ ஆ
சிறிது காலம் புத்திர சந்தானம் கிடையாது.
ஆ
என் தந்தையார் ஒரே மன உடைச்சலாக இருந்தார்.
ஆ ஆ
அந்த நேரத்தில் வேசர் பகவான் ஓடோடி வந்து, பாஞ்சால மன்னா ஏன் கவலைப்படுகிறார்?
ஆ வந்து ஆ ஆ
புத்திர புத்திர சந்தானம் இல்லை என்று புத்திர காமேடியாக செய்தால் கண்டிப்பாக புத்திர புத்திர சந்தானம் கிடைக்கும் என்று தெரிவித்தார்.
ஆ செய்தால் கிடைக்கும். ஆ
அந்த நேரத்தில் அந்த யாகத்தை செய்தார்.
ஆ ஆ
செய்த உடனே முதல் முதலாக என் அண்ணன் துஷ்டதீமன் பிறந்தார்.
ஆ ஆ துஷ்டத்துமன் பிறந்தார்.
இரண்டாவது நான் தோன்றினேன்.
ஆ ஆ ஆ
மூன்றாவது ஆணிலும் ஆணும் இல்லாமல் பெண்ணிலும் பெண் இல்லாமல் சிகண்டி என்று சொல்லக்கூடிய ஒரு வில் பிறந்தது.
ஆ பெண் இல்லாமல் பெண்ணது.
நாளொரு மேனி பொய்து ஒரு வண்ணமாக வளர்ந்து வந்தோம்.
ஆ ஆமாம்மா. ஆ ஏ
பிறகு தக்க பருவம் அடைந்தவுடனே சுயவர வேள்வி செய்து சுயவர வேள்வியிலே பிராமணர் அவதாரம் கொண்டு
ஏ செய்து ஏ கொண்டு
அர்ஜுன பகவான் பிள்ளை வளைத்து என்னை திருமணம் செய்தார்.
ஏ வலித்து ஏ ஏ
இருந்தாலும் துரியோதனன் பொறாமை கொண்டு
கொண்டு
எங்களை மெல்ல மெதுவாக வர வைத்து சூது பகடை ஆடி நாடு நகரம் அனைத்தும் பறித்துக் கொண்டான்.
வரவைத்து ஆடி ஆமா.
பறித்து கொண்ட உடனே பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு என்று தெரிவித்தார்.
ஏ வனவாசம், ஏ நாடு ஏ ஏ
பனிரெண்டும் கழித்து விட்டோம், அஜ்ஞாதவாசமும் முடிந்து விட்டது.
ஏ முடிந்து விட்டது.
ஆனால் நாடு கொடுக்கவில்லை.
ஏ
சித்தமே சித்தம் என்று கைத்தட்டி விட்டார்.
ஏ ஆண்டவரா கண்ணன்.
ஆமா, இருந்தாலும் நாளையோ வெள்ளிக்கிழமை.
ஏ ஏ ஆமா.